வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்கிறதுக்காக மட்டும்தான் ஜாதக பலனை பார்க்குறோமே. நிறைய பேருக்கு ஒரு சின்ன அட்வைஸ் இது. நிறைய பேர் விவரம் தெரியாமல் இந்த பீடி சிகரெட்டு இதெல்லாம் குடிச்சிட்டு அதை வந்து காலில் வச்சு, அதாவது செருப்பு போட்டுட்டோ இல்லை செருப்பு போடாமலே காலில் வச்சு மிதித்து அணைக்கிறாங்க. அது மிகப்பெரிய தப்பு. அது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மேசராசி சிம்ம ராசிக்காரங்க, இல்லை சிம்ம லக்கணம் மேச லக்கணம் விருச்சிக லக்கணம், இவங்க விருச்சிக ராசி, இவங்க 3 ராசிநாதர்களும் வந்து செய்யவே கூடாது. ஏன்னா நெருப்புங்கிறது வந்து இவங்களுடைய சூரியனையும் செவ்வாயும் குறிக்கக்கூடியது. அப்போ இந்த ராசிக்காரங்க வந்து அதை மிதிக்கும் போது, அதாவது சனியை வச்சு அமுக்குற மாதிரி அமைப்பு. ஸோ இவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வராமல் இருக்கிறதுக்கு அதுவும் ஒரு தடங்களாக ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதாவது நெருப்பை வந்து இவங்க கால்ட்டு மிதித்து அமைக்கிறது, சரிங்களா? ஸோ அது என்றைக்குமே பண்ணாதீங்க. அதாவது இவ்வளோ நாளாக பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கூட தெரியாமல் அறியாமல் நிறைய விஷயம் நம்ம பண்ணுறோம். ஸோ அது இனிமேலும் பண்ணாமல் அதை பார்த்துக்கோங்க. புது வருடம் சித்திரை மாதம் பலனை பார்த்துடலாம். நம்ம சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சித்திரை மாதம், இந்த சித்திரை மாதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசிநாதர் உச்சமாவார். எப்போல்லாம் உச்சமாகறாரோ அப்போல்லாம் வந்து சிம்ம ராசி வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலமாகும். ரெண்டாவது, இந்த மாதம் உச்சமாகும்போது இதில் என்ன ஒரு இதுன்னா, guru வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு 15 நாளைக்கு வரைக்கும், சரிங்களா? அதாவது ஏன்னா மே 1 வந்து அவர் பயிற்சி ஆகிடுவார். அது வரைக்கும் உங்கள் ராசியை பார்ப்பார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல உள்ள கேதுவை பார்ப்பார். ஸோ இது வந்து உங்களுக்கு உங்கள் ராசி வந்து நான் ஒன்றும் பலமாகும். அதாவது உங்கள் ராசியை பார்க்குற ஒரு விதமான பலமாக இருந்தால், உங்கள் guru பார்வை வந்து 2ஆம் இடத்துல உள்ளது ஒரு வகையில் பலம்தான். இந்த சித்திரை மாதம் எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் ராசிநாதர் உச்சமாகும்போது உங்கள் உடல் நிலையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தன்னம்பிக்கை இருக்கும், உடம்பும் உஷ்ணமாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து அதிகப்படியான பெரிய ஆட்களுடைய தொடர்பு, ஆல்ரெடி நீங்களே பெரிய ஆட்கள் தான், இன்னும் அதிகப்படியான பெரிய ஆட்களுடைய தொடர்பு. ஏன்னா 9ஆம் இடம் பாகிஸ்தான்ல, அப்போ 9ஆம் இடங்கிறது அப்பாவை குறிக்கும். ஸோ அந்த அப்பா வயசில் உள்ள அந்த மாதிரி ஒரு பெரிய ஆட்கள், அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா ஒரு sivan கோயில், இந்த பெருமாள் கோயில், இதெல்லாம் பார்க்காத ஒரு சில கோயில்களில் நீங்கள் போகிறது உடைய வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படும். இந்த கோச்சார பலன்களை பொறுத்தவரை இப்படி தான் வருமே. அதாவது எப்போல்லாம் sooriyan வந்து பலமாகுதோ அப்போல்லாம் உங்கள் ராசிநாதர் பலமாக இருக்க மாதிரி அர்த்தம். அப்போ உங்கள் ராசிநாதர் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே ஒரு ஆளுமை உள்ளவங்க, தன்னம்பிக்கை உள்ளவங்க, நீங்களே வந்து மற்றவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழக்கூடியவங்க, மற்றவங்க உங்களுக்கு கீழே தான் இருக்கும்னு நினைப்ப ஒரு ஆளுமையாகவே நீங்கள் இருப்பீங்க எப்போவுமே. அப்போ அந்த ஆளுமையாக இருக்க நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிநாதர் உச்சமாகும்போது இன்னும் அந்த ஆளுமை வந்து அதிகப்படியான ஒரு வலுவோடு இருக்கும். அப்போ என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்போவுமே நல்லா பவர்ஃபுல்லாக பலமாகவே இருக்க மாதிரியான ஒரு ஃபீல் உங்களுக்கு இருந்துருக்கும். ரெண்டாவது, தன்னம்பிக்கையோடு எங்கே போனாலும் சரி கால் மேலே கால் போட்டு உட்காருது, இதெல்லாம் சிம்மராசிக்காரங்களுடைய அமைப்பு. ரெண்டாவது, லக்கணத்தில் sooriyan இருந்தாலும், லக்கணத்தில் 10ஆம் இடத்துல sooriyan இருந்தாலும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எங்கே போனாலும் கால் மேலே கால் போட்டு தான் உட்காருவாங்களே. உட்காந்தாலே எங்கே போனாலும் யாரையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. யாருக்காகவும் அதாவது அவங்க ரெஸ்பெக்ட் இருக்குமே தவிர மரியாதை மனசில் தான் இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம மற்றவங்க இருக்காங்களே, நம்ம வந்து இப்படி உட்காரணும் வைக்கணும் அப்படிலாம் உட்காரக்கூடாது அப்படிலாம் யோசிக்க மாட்டீங்க நீங்கள் எப்போவுமே. யார் இருந்தால் இருந்தானா இல்லாட்டி என்ன, நம்ம உட்காருவோம் அப்படின்னு சொல்லி முதல்ல உட்காரக்கூடிய நபராகவே நீங்கள் தான் இருப்பீங்களே. அப்படி தான் இந்த சிம்மராசி எப்போவுமே பவர்ஃபுல்லான ராசி உங்களுக்கு. அப்போது இருக்கும்போது உங்கள் ராசிநாதரே உச்சமாகும்போது மிகப்பெரிய யோகங்க இந்த மாதத்தில். இந்த மாதத்தில் நீங்கள் என்ன இது எல்லாமே நடக்கும். குலதெய்வ வழிபாடு, சொந்த ஊருக்கு போவீங்க, அதெல்லாம் நடக்குமே. அதேமாதிரி பெரிய பெரிய ஆட்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். அது மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப பெரிய பிரகாசமான ஒரு அமைப்பு உண்டான வழிகாட்டியாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு பெரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும். இந்த மாதமும் சரி, அடுத்த மாதம் இதை விட நல்லாவே இருக்கும் இந்த சிம்மராசிக்கு. சரிங்களா? எப்போவுமே ராசிநாதர் பலமாக இருந்தாலே போதும், நம்ம மொத்தத்தையும் ஆளுமை பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான். சரிங்களா? ஸோ சிம்ம ராசிக்கு இந்த மாதம் வந்து 100 மார்க்கு தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா உங்கள் ராசியை வச்சு தான் மற்ற கிரகத்துடைய அமைப்பு. உங்கள் ராசியை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வாயும் சனியும் பார்க்குறாரு உங்கள் ராசியோடைய அமைப்பை. ஆனால் வந்து ராசிநாதர் நல்லா உச்சமாக இருக்கார். இந்த ராசி செவ்வாய் சனி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கூட guru வும் பார்க்குறாரு. அதனால இந்த வகையில் எந்த வகையிலும் பாதிப்புலாம் கிடையாது. ராசியை பொறுத்தவரை ராசிநாதரும் நல்லா பக்காவாக இருக்கார், சூப்பராக இருக்குது. ராசிக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து உச்ச நிலையோடு இருப்பார். அதுக்கடுத்து இந்த மாதம் எண்டு வரைக்குமே pudhan வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டு தான் இருக்கும். அதாவது நீசமாகி பார்ப்பார். சரிங்களா? மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் வக்கரமாகி நீசபங்க ராஜயோகம் மாதிரி ஒரு சில ஒரு அமைப்பில் அவர் பார்ப்பார். அதாவது ராஜ யோகத்துக்கு நிகரான ஒரு அமைப்பு சித்திரை 12ஆம் தேதி வரைக்கும் பார்ப்பார். அதுக்கப்புறம் இந்த மாதம் சித்திரை 27 வரைக்குமே அவர் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு தன லாபம் தாராளமாகவே இருக்குங்க. அதில் எந்த வகையிலையும் மாற்று கருத்து இல்லை, தெளிவாக இருங்க. சரிங்களா? அடுத்து வந்து மூணாம் இடம். இந்த மூணாம் இடத்து அதிபதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து sukkiran பகவான். அவர் சித்திரை 11 வரைக்குமே உச்சமாக இருப்பார். மூணாம் இடத்து அதிபதி உச்சமாக இருந்தாலே உங்களுக்கு நீங்கள் அதிகப்படியான முயற்சிகள் எடுப்பீங்க. அந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதே சித்திரை 11க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அவர் மேச வீட்டிலேருந்து மூணாம் இடத்தை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்துக்கு இப்போ மறைஞ்சிருந்து உச்சமாக இருக்கார். அப்புறம் வந்து மேச வீடு, அதாவது 9ஆம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசியை பார்ப்பார். அது அதாவது மூணாம் இடத்தை பார்ப்பார். அது வந்து ஒன்றும் இதே ஆளுமை பவர் அதுலேயும் இருக்கும். அதாவது பவர்ஃபுல்லான அமைப்பு. மூணாம் இடத்தை அதிபதி மூணாம் இடத்தை பார்க்குறது புதுசான முயற்சிகள், அந்த முயற்சி மூலியமாக வெற்றி, வெற்றி மூலியமாக உங்களுக்கு வந்து புகழ், கீர்த்தி இது எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகப்படியாகவே இருக்குது. அடுத்து நாலாம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நாலாம் இடம் பொறுத்தவரை நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருப்பார். அவர் வந்து இந்த செவ்வாய் வந்து பயிற்சி பார்த்திங்கன்னா சித்திரை 10ஆம் தேதி நாலாம் வீட்டு அதிபதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு guru வுடைய வீட்டை போய் 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருவார். இந்த செவ்வாய் மறையும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா அவர் வந்து சித்திரை 10ஆம் தேதி தான் மறையிறாரு. சரிங்களா? ஸோ செவ்வாய் இந்த மறையும் போது நீங்கள் கம்பல்சரி முருகர் வழிபாடு பண்ணணுமே. ஏன்னா அவர் 4க்கும் 9க்கும் அதிபதி, அவர் 8ஆம் இடத்துல போய் மறையிறாரு. இந்த அசுபகிரகம் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடங்கிறது ஒரு டேஞ்சரான இடம். இப்போ ragu இருக்குது அந்த டேஞ்சரான இடத்துல, அடுத்து செவ்வாயும் போகும்போது அந்த இடம் முழுக்க கெட்டு போயிடும்.
அதனால் உங்களுக்கு ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, ragu பகவான் அங்கே இருக்க வரைக்கும் ragu வழிபாடு பண்ணிக்கோங்க. இப்போ chevvai போடுறதுனால murugan வழிபாடு பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு வாரத்தில் ஒரு நாள் பண்ணிக்கோங்க. அதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சித்திரை 10ஆம் தேதி ஏப்ரல் 23ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு நாள் போயிட்டு முதல்ல chevvai பகவானை, அதாவது முருகரை வழிபாடு பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா சித்திரை 10ஆம் தேதி தான் அவர் வந்து மீனை வீட்டுக்கு வராரு, அங்கே ராகுவோட இணைய போகிறாரு. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி murugan வழிபாடு உங்களுக்கு தேவை. 8ஆம் இடம் மறைவான இடம், உங்களுக்கு யோகர் வேறு. அவர் போய் ஒரு ராகுவோடு சேரும்போது ராகுங்கிற ஒரு கிரகம் வந்து அசுப கிரகம். ஸோ அது கூட இந்த அசுபர் சேரும்போது சின்ன ப்ராப்ளம் ஏற்படும். அதனால் நீங்கள் murugan வழிபாடு ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா போதும். அங்கே murugan 1.5 மாதம் இருப்பார், 45 நாள். ஸோ அந்த 45 நாளும் நீங்கள் வாரத்துக்கு ஒருக்க murugan வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை சிறப்பு ரொம்ப பெரிய லெவலில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா murugan கெட்டு போகாமல் இருப்பார், இல்லைன்னா அவர் டேமேஜ் ஆகிடுவார். அதே நேரத்தில் ragu வழிபாடும் பண்ணிக்கோங்க, அதுவும் உங்களுக்கு, ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்காங்களே, அதுவும் உங்களுக்கு நல்ல சக்ஸஸாக கொடுக்கும். அடுத்து 5ஆம் இடம், அந்த 5ஆம் இடத்து அதிபதி வந்து guru பகவான். guru பகவான் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருப்பார். இந்த மாதம் 5ஆம் தேதி வரைக்கும், அதாவது சித்திரை 5 வரைக்கும். சித்திரை 5க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மே 1ஆம் தேதி வந்துடும். 1ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து அவர் வந்து ரிஷப வீட்டுக்கு போய் உங்கள் ராசி 2ஆம் இடமும் ப்ளஸ் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமும் 6ஆம் இடத்தையும் பார்ப்பார். இதனால் என்னென்னா உங்களுக்கு முற்பாதியில் வந்து உங்களுக்கு புகழ் கீர்த்திகள் எல்லாமே கிடைக்கும். பிற்பாதியில் உங்களுக்கு வேலைகள், குடும்ப நன்மைகள், அதாவது 2ஆம் இடத்தை பார்க்கும்போது குடும்பங்களுடைய வளர்ச்சி, உங்கள் வாக்கு நல்ல விதமாக நீங்கள் சொல்லக்கூடிய வாக்குக்கு மரியாதை கொடுக்கறது வைக்கிறது, இதெல்லாமே நடக்குங்க. சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் 6ஆம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சனி பகவான் தான். அவர் 7ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. 6ஆம் வீட்டு அதிபதியாக இருந்து உங்கள் ராசியை பார்க்குறது ஒரு வகையில் ஒரு சின்ன மைனஸ் தான். ஆனால் இப்போ guru பார்த்ததுனால எந்த வகையிலையும் பாதிப்பு கொடுக்கல. இப்போ guru பார்வையும் கிடைக்காது 5ஆம் தேதிக்கு அப்புறம். சனி பார்வை மட்டும்தான். கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்துக்கோங்க எப்போவுமே. அதாவது நண்பர்கள்ட்ட கொஞ்சம் தெளிவான ஒரு பழக்க வழக்கங்கள், யாரும் நம்பி ஜாமீன் எதுவும் போடாதீங்க. என்னென்னா உங்களுக்கு வரக்கூடிய அஷ்டம சனி. ஸோ அதனால் வந்து விரயமாக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏன்னா guru பார்வையும் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிநாதரும் நல்ல பலமாக இருந்தால் கூட உங்கள் இப்போ எந்த கெடுபலனும் வராது. இப்போ போடக்கூடிய கையெழுத்து வந்து பிற்காலத்தில் இன்னொரு ஒரு வருஷம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுமா, ஸோ அதில் மாட்டிக்கிடுவீங்க. அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாகவே இருங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறதுலேருந்து எல்லா விஷயத்தையும் இனிமேல் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்தே ஆகணும். சரிங்களா? இப்போவே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. உங்களை சேஃப்டி பண்ணுறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அத்தனையும் பண்ணிக்கோங்க. ஏன்னா அஷ்டம சனி வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன சேஃப்டி பண்ணாலும் ஒன்றும் நிற்காது. ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெளிவாக இருந்துக்கோங்க. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ தெளிவாக மாறுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நல்லதுங்க. தெளிவுனா என்னங்க? ஒன்றும் இல்லை. எதையும் நம்பி, அதாவது நாளைக்கு வருமானம் வரணும்னு நினச்சி இன்றைக்கி கடன் வாங்கிடக்கூடாது. நாளைக்கு நம்ம நல்லா இருப்போம்னு நினச்சிட்டு இன்றைக்கி வந்து நம்ம, அதாவது நம்மளுடைய முயற்சிகள் வந்து தவறான வழியில் முயற்சி பண்ணக்கூடாது. சரிங்களா? எந்த விஷயமா இருந்தாலும் நேர்மையாகவும் இருக்கணும். அதாவது ஏன்னா அஷ்டம சனி வரப்போகுதா, ஸோ இதனால ஒரு பெரிய ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 6ஆம் வீட்டு அதிபதி இல்லை அவர் ஒரு வகையில்.
உங்களுக்கு நெகட்டிவ் செய்யக்கூடியவர் 8ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டு உங்களை வம்படியே இழுத்து விட்ருவார், பிரச்சனைகளை மாட்டி விட்ருவார். ஸோ அதனால் வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாகவே இருந்துக்கணும். சரிங்களா? ஸோ ஏழாம் இடத்தையும் சேர்த்து சொல்லிட்டோம். 8ஆம் இடத்தை எடுத்துட்டிங்கன்னா 8ஆம் இடம் வந்து guru பகவான். guru பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து 10ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. இந்த 10ஆம் இடத்துக்கு போகக்கூடிய குருவால் உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு கேட்டிங்களா? ஒரு பாதிப்பும் கிடையாதுங்க. 10ஆம் இடத்துல guru போகும்போது உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுமே தவிர தொழில் வீழ்ச்சிலாம் ஏற்படாது. நல்ல ஒரு வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு காலகட்டங்களில் உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணலாம்லாம் ஒரு ஐடியாலாம் வரும். உங்களுடைய தசாபுத்திகளை பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வரக்கூடிய அஷ்டம சனி வேறு. ஸோ சொந்த தொழில் பண்ணலான்னா கூட இந்த காலகட்டங்கள்லாம் ஒன்றும் வேண்டாம். ஒரு 3 வருஷம் கழியட்டும். நல்ல தசை போச்சுன்னா, நல்ல யோக தசையாக இருந்தால் மட்டும் அதை செய்யலாம். மற்ற டைமில் நீங்கள் வந்து முயற்சி எதுவும் பண்ணாதீங்க, ஃப்ரீயாக விட்ருங்க. சரிங்களா? 8ஆம் இடத்தை பொறுத்தவரை ragu இருக்கார். ragu வழிபாடு நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி பண்ணால் மட்டும் தான் உங்களால் ராகுகிட்டேருந்து வரக்கூடிய கெடு பலன்கள் உங்கள் ஜாதகத்தை டேமேஜ் பண்ணாது. இல்லைன்னா 8ஆம் இடத்தை அவர் கெடுபலன் வச்சு அவர் வழியில் உங்களுக்கு கெடுப்பார். அவர் எப்படின்னா அந்த நோய்களை கொடுப்பார். சரிங்களா? ஸோ இந்த அதாவது அரிப்பு நோய், உடம்புல அரிப்பு, இது எல்லாமே தோல் காரகனே இந்த ragu பகவான் தான். தோல் மூலியமாக வரக்கூடிய நோய் எல்லாமே ragu தான். 8ஆம் இடத்துல இருந்தாலே உங்களுக்கு உடம்பு உஷ்ணமாகி இல்லை அரிப்பாகும். ஏன்னா ஏதோ ஒரு வகையில் அரிப்பு உண்டான பொக்களம் பொக்களமாக வர்ற மாதிரி இருக்கும். தோல் நோய் தான் அதிகப்படியாக வரும். இல்லைன்னா வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா புற்றுநோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராகுவுடைய வேலையே அதான். சரிங்களா? ஏன்னா பாம்புல, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வேலையை தான் செய்யுமே. சரிங்களா? ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை மட்டும் நீங்கள் 8ஆம் இடத்த வந்து நீங்கள் ragu வழிபாடுனா துர்க்கையம்மன் வழிபாடு தான், அதை பண்ணுங்கள். இல்லை காளாஸ்திரி ஒர்க்கு போயிட்டு வந்துடுங்க. ஸோ இந்த 2 விஷயம் ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு வரக்கூடிய நோய்களும் சரி கடன்களும் சரி கட்டுக்குள்ளே நிற்கும். சரிங்களா? ஓகே. அடுத்து 9ஆம் இடம். அந்த 9ஆம் இடத்தை எடுத்துட்டிங்கன்னா 9ஆம் இடத்து அதிபதி பார்த்தீங்கன்னா மாதம் ஆரம்பத்தில் 7ஆம் இடத்துலையும் அடுத்து 8ஆம் இடத்துலையும் மறைய போகிறாரு. 9ஆம் வீடை பொறுத்தவரை சூரிய பகவான் இருக்கார், உங்கள் ராசிநாதர் இருக்கார். அது மிகவும் சிறப்பாகவே இருக்கும். அங்கே குருவும் பாதி நாள் இருந்து திருப்பி பாதி நாள் அடுத்த வீட்டுக்கு போயிடுவார். திருப்பி வந்து இங்கே அங்கே வந்து sukkiran உம் வந்துடுவார். சரிங்களா? sukkiran வந்து 11ஆம் தேதி பயிற்சியாகி 9ஆம் இடத்துக்கு வந்துடுவார் இந்த மாதம். அப்போ வந்து உங்களுக்கு இதெல்லாமே யோகத்தை கொடுக்குமே, அதிகப்படியாக நன்மைகளை கொடுக்கும். 9ஆம் இடம் ரொம்ப பாக்கியஸ்தானம், நல்லா பலமாகவே இருக்குது. சரிங்களா? அடுத்து 10ஆம் இடம். இந்த 10ஆம் இடத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லை. ஏன்னா 10ஆம் வீட்டு அதிபதி மாத ஆரம்பத்தில் உச்சமாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10க்கு 12 மறைஞ்சிருந்தாலும் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானம் இருக்குது. 10ஆம் வீட்டு அதிபதி பாக்கியத்தில் இருக்குது, மிகவும் சிறப்பு. தொழில் வளர்ச்சி ஏற்படும், வளர்ச்சி மூலிமா முன்னேற்றம் ஏற்படும். சரிங்களா? நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு தான் ஆகுமே தவிர மைனஸ் ஆகாது. அடுத்து லாபாதிபதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pudhan பகவான் மாத ஆரம்பத்தில் வந்து உச்சத்துக்கு நிகரான ஒரு அமைப்பில் இருப்பார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீசமாக இருப்பார் அதே வீட்டில். இந்த நீசமாக இருக்கும்போது நமக்கு வந்து லாபம் கிடைக்காதுங்க அவ்வளோவா. சரிங்களா? இந்த மாதத்தில் வந்து செகண்ட் பார்ட்டில் 10 12ஆம் தேதிக்கு அப்புறம் லாபங்கிறது அவ்வளோவா இருக்காது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லாபம் இல்லைன்னா கூட அது சேமிப்பில் இருக்கும். அது உங்கள் கண்ணுக்கு தெரியாது, ஏதோ ஒரு நன்மைகளாகவே போயிட்டு தான் இருக்கும். ஏன்னா வந்து இன்றைக்கி போடுற விதை நாளைக்கு முளைக்கும். சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து லாபம் இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் வந்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அது லாபமாக மாற்றி கொடுக்கும். நீங்கள் ஆனால் வந்து ஏன்னா ஒரு ராசிநாதர் உச்சமாக இருக்கார்ல, அதனால். சரிங்களா? அடுத்து 12ஆம் இடம். 12ஆம் வீட்டு அதிபதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாத ஆரம்பத்தில் வந்து வளர்பிறையாக பிறந்து அடுத்து வந்து தேய்பிறையாக மாறுவார். 12ஆம் வீட்டு அதிபதி உங்களுக்கு எப்போயுமே யோகர் தான்.
ஏன்னா உங்கள் நண்பர், அதனால் பெரிய அளவில் விரயம்லாம் ஆகாது, உங்களுக்கு எப்போவுமே நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த மாதம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம்னு பார்த்திங்கன்னா எப்போவுமே sivan வழிபாடு, பார்வதி வழிபாடு உங்களுக்கு நல்லாயிருக்கும். guru வழிபாடு பண்ணுறது நல்லது. முக்கியமாக murugan வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா ragu கூட இருக்கார். murugan வழிபாடும் ப்ளஸ் வந்து ragu வழிபாடும் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப அருமையாகவும் இருக்கும். ஏன்னா ராசிநாதர் உச்சம். ஸோ அதனால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. நம்ம மாதம் மாதம் நம்ம பார்க்கக்கூடிய நமக்கு வரக்கூடிய மாதம் நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா, நம்ம எந்த மாதிரி கஷ்டப்படுவோமா, இல்லை இந்த மாதத்தில் தைரியமாக முயற்சி எடுத்து சக்ஸஸ் பண்ணலாம்னா இந்த மாதம் நீங்கள் தைரியமாக முயற்சியோட சக்ஸஸ் பண்ணுங்கள், முயற்சி எடுங்க. அந்த முயற்சியில் சக்ஸஸ் கிடைக்கும். 100% இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. மிகவும் யோகமான காலகட்டங்கள். செவ்வாயை தவிர மற்ற எல்லாருமே உங்களுக்கு யோகம் செய்ய காத்துட்ருக்காங்க. மிகப்பெரிய நன்மையாக இருக்கும் இந்த மாதம். வணக்கங்க.